Keddiye kili உதவும் ஒரு கதையண்டு ஒரு காணொளி ஒன்று போடணுமெண்டாக்காண்டி இப்போ ஒரு ஒன் வீக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நான் உண்மையா ஏறாது. ஒரு வைரஸ் ஃபீவர் ஒன்று வந்து என்ன சொல்ற, லூஸ் மோஷனும் வாமிட்டிங்கும் வந்து சொல்லி ஒரு ஒரு கிழமை போட்டு பாடா படுத்தி விட்டுது. இன்றைக்கும் உண்மையா இயலாது. கடைக்கு சாமான் இல்லாததால போய் எடுத்துக்கொண்டு வரேன். அப்ப தம்பியில சும்மா இருந்தா சரி இந்த விஷயத்தை அப்டேட் பண்ணுவோம்டாக்காண்டி இந்த காணொலியை செய்கிறேன். ஏன் செய்கிறேன்டா, நீங்கள் எல்லாரும் கேட்டிருக்கிறீங்க, கேட்டுறீங்கள் இந்த சல்லியர்கள் படம் முயற்சி. இந்த சல்லியர்கள் படத்தை கொண்டு யூரோப் எல்லாம் ஓடி திரிஞ்ச நீங்கள் இந்த சல்லியர்கள் படம் வந்த சம்பந்தமா என்ன செய்ய போறீங்க, எது செய்ய போறீங்கன்னு கன பேர் கேட்டீங்க. ஜெர்மனியில ரெண்டாம் சரி முதலாம் தேதி ரெண்டாம் மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு ஷோ விட போறாங்க. இந்த டீட்டெயில் வந்து நான் ஃபுல்லா போட்டுருக்கேன், போட்டு விடுறேன் பாருங்க. எங்க இடத்துல என்ன மாதிரி என்று. ஏன்டா அந்த பேருகள், அந்த தியேட்டர் பேருகள், அந்த ஊருடைய பேர் எல்லாம் வந்து பல்லு கொள்வது, அந்த டொச்சில் இருக்கக்கூடிய பல்லு கொள்வது நீங்களே வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஜெர்மன்ல இருக்கிற நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஒவ்வொரு தரம் இந்த படத்தை நீங்க பார்க்கணும். ஏன் பார்க்கணும்னு சொன்னா, முதல் முதலா தமிழ்நாட்டு சினிமாவுக்குள்ள எங்களை கதையை கொண்டு வந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டுல இருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணி இப்பதான் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதை விட இந்த படம் ஆன்லைன்ல பாத்தீங்கன்னு சொன்னா OTT plus, OTT plus என்ற ஒரு வெப்சைட்லையும் படம் இருக்குது. அதை விட ஆகா என்ற ஒரு வெப்சைட்லயும் இருக்கு. ஆகா வெப்சைட் பட் OTT plus. அதை விட யூகேல சொன்னாங்க சாலை டிவி பாக்ஸ்ல இருக்காம். அது நான் பார்க்கல, ஒரு சில பேர் சொன்னாங்க சாலை டிவி பாக்ஸ்ல இருக்குன்னு. அதோட எல்லாரும் கேட்கிறீங்க, ஏன் இந்த படத்துக்கும் முயற்சி உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கனவேற்ற கேள்வி. ஓம், சம்பந்தம் இருக்கு. ஏனென்றால் இந்த படம் எடுக்கும் பொழுது இந்த படத்தோட படத்துக்கு பின்னுக்கு நின்று நானும் கொஞ்சம் வேலை செய்தேன். என்ன வேலை செய்தனான்னு சொன்னா, அந்த கள மருத்துவ போராளி எப்படி வேலை செய்வினம் அல்ல கள மருத்துவ பெண் போராளி எப்படி இருப்பினம் என்ற சம்பந்தமா நானும் வேலை செய்ததால என்ன அந்த நந்தினி என்ற கேரக்டர், நந்தினி என்ற அந்த பொம்பளை பிள்ளைய எந்த போராட்ட காலத்துல நான் எப்படி வேலை செய்தனான்றதை அந்த நந்தினி என்ற பிள்ளைய பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்கள். இப்படித்தான் எங்கட வாழ்க்கையிலையும் இருந்தது. கிட்டத்தட்ட ஏனென்றா நான் அந்த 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 பிள்ளைகிட்ட வீடியோ எடுக்க வழி நடத்தினபடியா என்னுடைய நான் போராட்ட காலத்துல வேலை செய்த அதை ஒத்து போகும் அந்த கதை. அதை விட கதை ஒத்து போவா அந்த நந்தினி என்ற அந்த பொம்பளை பிள்ளை.
கள மருத்துவத்துல எப்படி வேலை செய்யுதுன்றதை காட்டியிருப்போம். கண்டிப்பா ஒவ்வொரு தமிழரும் இந்த படத்தை பாருங்கோ. எங்கெங்கெல்லாம் சந்தர்ப்பம் இருக்குதோ கண்டிப்பா பாருங்கோ. அத்தோட தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லா ஏனண்டா உயர்ச்சியில காரை உடைச்சிட்டானான்னு உடைச்சிட்டாங்களாமண்டா 2 நாள்ல 22,000 பேர் பார்த்துக்கிறீங்க. ஒரு பெறுமதியான ஒரு மூவி சம்பந்தமா அல்லது ஒரு உண்மையா ஒரு மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய விஷயத்தை பற்றி கதைச்சா அதை 2000 பேர் பார்க்கறதுக்கு 2 கிழமை எடுக்குது. எனக்கு உண்மையா ஏன் ரெண்டு விளங்க இல்லை. உண்மையா இந்த காணொளியை ஒவ்வொரு தமிழாக்கள்கிட்டையும் போய் சேர்ற வைங்கோ. ஏனென்றால் ஒவ்வொரு தமிழரும் இந்த படம் கண்டிப்பா பார்க்கணும். முதல் முறையா தமிழ்நாட்டு சினிமாக்கள்ல எங்கட கதை, அதாவது எங்கட ஸ்டோரி வந்திருக்குது. இந்த வேற வேற ஸ்டோரிகள் வந்திருக்குது. கன்னத்தில் முத்தமிட்டால் அந்த படங்கள் இதுகள் எல்லாம் பட்டும் படாமலும் மாங்குளம் அந்த கதையெல்லாம் வந்திருக்கு. எங்களுடைய கள மருத்துவம் எப்படி இயங்கியது, இல்லை எங்கட கள மருத்துவம் எப்படி என்றதை முதல் முதலா நாங்கள் படமா கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பா பாருங்க. ஒரு சின்ன முயற்சி, சின்ன முயற்சி. எல்லாத்தையும் காட்ட முடியாட்டிக்கும் ஒரு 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 சின்ன முயற்சி ஒன்று வெற்றி அடைஞ்சிருக்கு. உங்கள்ட்ட நான் கேட்டுக்கொள்ற ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து இந்த காணொலியை எல்லாருக்கும் அனுப்புங்க, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் மணி அடிக்கிறது, சப்ஸ்கிரைப் பண்றதெல்லாம் அடுத்த கட்டம், அதெல்லாம் நான் கேட்கல. இந்த காணொளி ஒவ்வொரு தமிழர்கிட்டையும் போகணும். அதிலே மெயினா ஜெர்மனியில இருக்கிற தமிழாக்கள்கிட்ட கண்டிப்பா இந்த காணொளி போகணும். வார ஞாயிற்றுக்கிழமை சரியா 2 மணிக்கு படம் போடினோம். இந்த தியேட்டர் டீட்டெயில் எல்லாமே நான் அதில் போட்டு வரேன், சைட்ல பாருங்க. வேற லெவல்ல இருக்க படம். படத்தை பார்த்து போட்டு கொமெண்ட்ஸ்ல வந்து எழுதுங்க. முதன் முதலா சாரி, தமிழ்நாட்டு சினிமாக்கள்ல எங்கட எங்கட ஈழத்தமிழற்ற, அதுவும் இந்த போராட்ட காலத்துல ஒரு கள மருத்துவம் எப்படி இருந்ததுன்ற ஒரு மாதிரியாகவும் ஒரு நிஜத்தை தழுவினதாகவும் எடுத்திருக்கு படம். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் உங்களோட ஒப்பீனியனையும் அல்லது குறைகள் இருந்தா கூட நீங்க சொல்லலாம். இனி வரும் காலங்கள்ல தமிழ்நாட்டு சினிமாவுக்குள்ள எங்கட கதையில கொண்டு போய் என்ன நிறைய விஷயங்களை படமாக்குவோம் என்ற நம்பிக்கையோட முடிக்கிறேன். Keddiye kili உதுகும் ஒரு கதையாட்டு. நன்றி.